கண்டிப்பாக ஒரு நாள் தங்குங்க. ஒரு அழகான கிராமம், சுற்றி வயல் இருக்கும். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுற்றி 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 வயல் பச்சை பச்சேல்னு இருக்கும். அங்கே போயிட்டு வாங்க, ரம்மியமாகவும் வாழ்க்கையும் அங்கே இருக்கிற மாதிரி பச்சையாகும், பசுமையாக ஆகும். அண்ணன் மூத்த சகோதரன் வந்தால் அரவணைச்சு போகிற ஒரு சுபாவம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். யாரையும் விட்டு கொடுக்கும். உங்களை ஒன்றா அவங்க பகைக்கலாம், பட் அவங்க அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு பாசம், நல்ல ஒப்பீனியன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நட்சத்திரம். சாதாரண பவர் கிடையாது ஆயில்ய நட்சத்திரம், வேறு லெவல் பவர். நீங்கள் உங்களை தான் சொல்கிறேன், வேறு யாரும் கிடையாது. ஜெய் ஸ்ரீராம். நண்பர்களுக்கு வணக்கம். கடக லக்ன கடக ராசி நண்பர்களுக்கு உண்டான பதிவு. குறிப்பாக கடக ராசினாலே தாயுள்ளம் கொண்ட ராசி. அந்த கடக ராசியில் கடக லக்னத்தில் உங்களுடைய லக்ன ஆரம்ப முனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்கும். அந்த பதிவு ஆல்ரெடி முன்னாடி உள்ளதில் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்துக்கு உண்டான ஒரு வீடியோ தனியாகவே நான் கொடுத்துருக்கேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த லக்ன ஆரம்ப முனையாக கொண்ட நண்பர்களுக்கு உண்டான பதிவு இது. சரிங்களா? அப்போது ஆயில்ய நட்சத்திரம்னா என்ன சொல்லலாம்? புத பகவானின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போது சப்கான்ஷியஸ் மைண்டு நல்லாயிருக்கும், ஆராய்ச்சி திறன் சூப்பராக இருக்கும். மெயினாக ஆயில்ய நட்சத்திரம்னாலே ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆதிசேஷன்னா யாருங்க? ஸ்ரீராமனுடைய தம்பி ஆதிசேஷன். பாருங்கள், ஸ்ரீராமன் பிறந்த நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு வந்துடும். அந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கிற அதே ராசியில் பாருங்கள், ஆயில்ய நட்சத்திரம் வந்து அவர் தம்பி லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரம். அதாவது ஆதிசேஷன், அவர் படுத்திருக்கிறது ஆதிசேஷன் பாம்பு, அந்த பாம்பின் அவதாரமே லக்ஷ்மணன். அப்போ பாருங்கள், ஒரே ராசியிலேருந்து அண்ணன் தம்பி அங்கேயே இருக்காங்க பாருங்கள். சரிங்களா? அப்போது ஸ்ரீராமனுக்கு தம்பியான லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அதே சுபாவமும் உங்களுக்கு இருக்கும். அண்ணன் மூத்த சகோதரன் வந்தால் அரவணைச்சு போகிற ஒரு சுபாவம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். யாரையும் விட்டு கொடுக்கும். உங்களை ஒன்றா அவங்க பகைக்கலாம், பட் அவங்க அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு பாசம், நல்ல ஒப்பீனியன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் சித்தர்களின் தலைவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கா. யார்? தலை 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 யார்? தலை அகத்திய பெருமான் பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அந்த அளவுக்கு அறிவு ஞானம் உங்களுக்கு இருக்குமா? ஆமாங்க, இருக்குங்க. அகத்தியர் பிறந்த நட்சத்திரம். அதே நேரத்தில் ஒரு பிரச்சனைனா சடக்குன்னு ஒரு கோவம், உலக்கி எத்தனை வந்துடுவீங்க அடிக்கிறதுக்கு. உண்டா? யார் வச்சுருப்பாங்க உலக்கை? இப்படி உலக்கை வச்சுன்னு உட்காந்துருப்பாங்களே, யார்?
வராகி பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். சரிங்களா? அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நட்சத்திரம். சாதாரண பவர் கிடையாது ஆயில்ய நட்சத்திரம், வேறு லெவல் பவர். நீங்கள் உங்களை தான் சொல்கிறேன், வேறு யாரும் கிடையாது. லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம். உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப்லேருந்து டவுன்லோட் பண்ணி எந்த நட்சத்திரத்தில் லக்னம் ஆரம்பிச்சுன்றதை பார்த்துக்கிறேங்க. ஓகே, இதெல்லாம் நீங்கள் பவராக இருக்கீங்க, எல்லாருக்குமாகவும் வாழறீங்க. நீங்கள் எப்போ பவராக வருது? உங்களை பவர் பண்ணுறதுக்கு எங்கே போகணும்? சூப்பர் கோவில் சொல்லுவா, எழுதிக்கிறேங்க. கற்கடேஸ்வரர் திருக்கோவில். கற்கடேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருவிசைநல்லூர், திருத்து வேன்குடி, கும்பகோணம். அதாவது மறுபடியும் சொல்கிறேன், திருவிசைநல்லூர், திருத்துவேன்குடி, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற கற்கடேஸ்வரர் திருக்கோவில் தான் நீங்கள் போக வேண்டிய பரிகார ஸ்தலம். பரிகார ஸ்தலம் இல்லை, பவரேத்திர ஸ்தலம். சரிங்களா? கண்டிப்பாக அங்கே போங்க. அங்கே போயிட்டு அபிஷேகம் பண்ணி அங்கே இருக்க அன்ன ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு, சரிங்களா, நீங்களும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் தங்குங்க. ஒரு அழகான கிராமம், சுற்றி வயல் இருக்கும் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா, சுற்றி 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 வயல் பச்சை பச்சையல்னு இருக்கும். அங்கே போயிட்டு வாங்க, ரம்மியமாகவும் வாழ்க்கையும் அங்கே இருக்கிற மாதிரி பச்சையாகும், பசுமையாக ஆகும். சரிங்களா? சரி, இதை சொல்லியாச்சு. அடுத்தது கடன் நிவர்த்தி ஆகணுங்க. எந்த முயற்சி பண்ணாலும் எனக்கு விரயம் ஆகுதுங்க, நான் என்னங்க பண்ணுறது? நீங்கள் பாட்டு சொல்லிட்டீங்க, நான் எந்த முயற்சி பண்ணாலும் விரயம் பண்ணி தான் முயற்சி ஜெயிக்குது, இல்லை எந்த முயற்சினாலும் எனக்கு விரயமாகுது, இளைய சகோதரம் சகோதரத்துக்காக சகோதரிக்காக நிறைய விரயமாகுதுன்ற ஒரு மனத்தாங்கல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்போது கடன் நிவர்த்திக்கு என்ன பண்ணலாம்? எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தாங்க. குலதெய்வத்தை பிடிச்சிக்கிறங்க கட்டியமாக. குலதெய்வம் என்பது ஆறுன்னா கடன், ஆறுடைய பன்னிரெண்டு தான் குலதெய்வம், அஞ்சாம் வீடாக வரும். அப்போ குலதெய்வ வழிபாடு சிறப்பு. கடன் நிவர்த்திக்கு விடவே விடாதீங்க, கெட்டியமாக குலதெய்வத்தை பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து பணம் வர வரணுமே, பணத்துக்கு என்ன பண்ணலாம்? எங்கே போனால் பணம் கிடைக்கும்? வேணும் இல்லை பணம், பணம் இல்லாமல் எதனா பண்ண முடியுமா? ஓகே, ஆயில்ய நட்சத்திரம் லக்ன ஆரம்ப முனியாக வந்த உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கிறேங்க, தெளிவாக நோட் பண்ணிக்கிறேங்க. ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த கோவில் பரிகார கோவில், பணவரவுக்கு உண்டான பரிகார கோவில். மறுபடியும் சொல்கிறேன், ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த லக்ன நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த கோவில் சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. நாலாம் பாதத்துக்கு வேறு கோவில் இருக்குது, நான் மறுபடியும் சொல்கிறேன். சரிங்களா? எழுதிக்கிறேங்க. அதாவது திருமலை திருக்கோவில், திருமலை திருக்கோவில்.
முத்துக்குமார சுவாமி கோவில். நம்ம திருநெல்வேலியிலேருந்து திருமலை கோவில் அப்படிங்கிற ஊரில் முத்துக்குமார சுவாமி திருக்கோவில்னு இருக்குது. அங்கே போங்க, பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யுங்கள். செஞ்சுட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அங்கே தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் கிளம்பி வாங்க, பொருளாதாரம் மேம்படும். சரிங்களா? அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கு பாதத்தில் லக்னமாக ஆரம்பித்த உங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்த சொல்கிறேன். பண வரவுக்கு உண்டான விஷயம், ஒரு விஷயம் இல்லை. ஓகே, எழுதிக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிங்க. ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஜென்ம லக்ன ஆரம்ப முனையாக வந்தவங்களுக்கு உண்டான ஓகே. ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டான பணவரவு பரிகார ஸ்தலம் எழுதிக்கிறீங்களா? மகாலட்சுமி புரீஸ்வரர். மகாலட்சுமி புரீஸ்வரர் இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருநின்றியூர், திருநின்றியூர் மாயவரம், அதாவது மயிலாடுதுறையிலேருந்து ஒன்பதாவது கிலோமீட்டரில் இந்த ஊர் இருக்குங்க. இந்த ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திர தானம் செஞ்சு அங்கே வர பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. ஒரு நாள் கண்டிப்பாக தங்குங்க. அங்கே இருக்கிற உணவை சாப்பிடுங்க. அங்கே இருக்கிற போர் தண்ணியை குடிங்க. அங்கேருந்து விபூதி குங்குமம் வச்சு அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து ரெகுலராக அதை வச்சுக்கிறேங்க. பொருளாதாரம் பெருகும், குடும்ப வளம் மேம்படும், கடன் நிவர்த்தியாகும். நீங்களும் செம பவராவீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.